ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போறது திருவள்ளுவரின் தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாவது குறள். நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பாட் பட்டன்று இருள். ஞானமில்லாத குடும்பத்துக்கு இவ்வுலகமும் மறுவுலகமும் இருளாகவே இருக்கும். இன்று குடும்பம் சார்ந்த ஒரு உணர்ச்சிகரமான கதை சொல்கிறேன். இது உங்கள் வீட்டை சிந்திக்க வைக்கும். புதிய புதிய திருக்குறள் கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திருநெல்வேலி அருகிலுள்ள கீரைக்காரன்தட்டு என்ற ஒரு சிறிய கிராமத்தில் அருள்துரை என்பவன் தன் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தான். அவனுக்கு மனைவி அனிதா மற்றும் ரெண்டு குழந்தைகள், மகன் ரித்திக், மகள் ரோசா. இதுதான் அவனது அழகான குடும்பம். அருள்துரை ஒரு விவசாயி. ஆனா அவனுக்கு அறிவில்லை. யாரிடமும் சிரித்து பேசமாட்டான். தோட்டம், வயல்வெளி, பயிர்களுக்கு இந்த மழை போதும் என்று சொல்லிக்கொண்டு சுயநலமாக திரிந்தான். குழந்தைகளின் எதிர்காலம், புதிய உலகத்தில் கல்வி, தொழில், சுகாதாரம் இதைப் பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவன் குடும்பத்தை அன்போடு வளர்த்தா போதும் என்று நினைத்தான். ஆனா அவனது அறிவின்மையால், முட்டாள்தனத்தால் அவன் உலகமே இருளாக இருந்தது. முதலில் குடும்பம் சந்தோஷமாக இருந்தது. அருள்துரை வயலில் வேலை பார்ப்பது, மனைவி வீட்டில் சமைப்பது, குழந்தைகள் விளையாடுவதுமாக இருந்தனர். ஆனா அறிவில்லாத அருள்துரை பல தவறுகள் செய்யத் தொடங்கினான். குழந்தைகளை நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்து நல்லா படிக்க வைக்கணும் என்று அடிக்கடி சொன்னாள் மனைவி. ஆனா அவன் மனைவி சொன்னதை காது கொடுத்து கேட்கவில்லை. குழந்தைகள் வளர்ந்தாங்க. ரித்திக் அறிவின்றி அப்பா சொல்ற மாதிரி வயலில் வேலை என்று படிப்பில் சரியான கவனம் செலுத்துவதில்லை. ரோசா சிறிய பள்ளிக்கு போனாலும் ஞானம் இல்லாத வீட்டு சூழலால அவளும் தளர்ந்தாள். மேலும் மேலும் தவறுகள் செய்தான் அருள்துரை. கோடைக்காலத்தில் பயிர்களுக்கு தண்ணீர் விடாமலும் சரியாக கவனிக்காமலும் பூச்சி மருந்து அடிக்காமலும் அலட்சியமாக இருந்தான். பூச்சிகள் பயிர்களை நாசம் செய்தன. பூச்சி மருந்தை எங்கு போய் வாங்க வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவு கூட அவனுக்கு தெரியவில்லை, தெரிந்து கொள்ளவும் இல்லை. இதை பற்றி தெரிந்து கொள்ளாததால் பயிர்கள் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்தது. வீட்டில் பஞ்சம் வந்தது. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட மிகவும் கஷ்டப்பட்டது அவனது குடும்பம். ஒரு நாள் கிராமத்தில் டெங்கு போன்ற பெரிய நோய் பரவுகிறது. மனைவி அனிதாவுக்கும் காய்ச்சல் வந்தது. அருள்துரை அறிவில்லாமல் இது சிறிய காய்ச்சல்தான் என்று சொல்லி சரியான சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கூட கூட்டிக் கொண்டு போகவில்லை. மனைவி மிகவும் பாதிக்கப்பட்டாள். அவள் அழுகிறாள். என்னங்க, அறிவில்லாமல் இப்படி பண்ணிங்கன்னா நம்ம குடும்பம் நடுத்தெருவுக்குதான் போகும், ரொம்ப பாதிக்கப்படும், நம்ம உலகமே இருண்ட மாதிரி இருக்கும் என்று சொன்னாள் மனைவி.
ரித்திக், ரோசா இருவரும் மிகவும் பயப்படுகிறார்கள். அருள்துரை மனைவி சொல்வதை கேட்பதாக தெரியவில்லை. அனிதா ரித்திக் ரோசா இருவரையும் அழைத்து கொண்டு தனது அம்மா வீட்டிற்கு செல்கிறாள். நாளடைவில் மனைவி பிரிந்து சென்றதை நினைத்து வருந்துகிறான் அருள்துரை. தனது குடும்ப சூழ்நிலையை நினைத்து பார்க்கிறான். வாழ்க்கையை எப்படி நடத்துவது என்று திணறுகிறான். அறிவில்லாத அருள்துரைக்கு இவ்வுலகம் இருளாகத் தோன்றுகிறது. வீட்டில் அமைதி இல்லை, குழந்தைகளின் பயம், மனைவியின் உடல்நிலை சரியில்லாமல் போனது பற்றி கவலைப்படுகிறான். பின்னர் அருள்துரை மனைவியின் அறிவுரையை நினைத்து ஆழ்ந்து யோசிக்கிறான். இப்படி வேற ஒரு உலகத்துக்கு போனாலும் அங்கும் இதே இருளா? குடும்பத்தோட பிரிவு பயம் அவனை சூழ்ந்தது. மனைவி குணமடைந்தாலும் குடும்பம் பிரிந்த நிலையில் இருந்தது. அருள்துரை சில நாட்கள் தனிமையில் இருந்தான். அப்போது சில புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்தான். அப்படி விரும்பி படித்த ஒரு புத்தகம்தான் திருக்குறள். அந்த புத்தகத்தில் உள்ள தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாவது திருக்குறளையும் அதன் பொருளையும் நன்கு கூர்ந்து கவனித்தான். நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பாட் பட்டன்று இருள். அவன் அந்த குறளை படித்து முடித்ததும் அதிர்ந்து போனான். இதுதான் என் குடும்பத்தோட நிலைமை என்று. ஞானமில்லாமல் இருந்தால் இரு உலகங்களும் இருள்தான் என்று அழுகிறான். அருள்துரை கொஞ்சம் கொஞ்சமாக மாறினான். தன் தவறை உணர்ந்து அறிவோடு தன் மனைவி குழந்தைகளோடு ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். குழந்தைகளை நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்து நன்றாக படிக்க வைத்தான். தானும் விவசாய பயிற்சிகளை கற்றுக்கொண்டான். நீர்ப்பாசனம், உரங்கள், சுகாதாரம் என்று அறிவோடு விவசாயம் பார்த்தான். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று மனைவி சொல்வதை கேட்டு குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்தான். இப்போ ரித்திக் ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர். ரோசா டாக்டர் ஆகிறாள். இப்போது அருள்துரை எல்லோரிடமும் சிரித்து பேசுகிறான். அவனது குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நல்லா வசதியா இருக்கு. இந்த குடும்ப கதை திருக்குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ஐ உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பாட் பட்டன்று இருள். அதாவது ஞானமில்லாத குடும்பத்துக்கு உலகம் இருள்தான். ஞானமுள்ள குடும்பத்துக்கு எப்போதும் உலகம் வெளிச்சமாய் இருக்கும். அடுத்த திருக்குறள் கதைக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.